நாம ஒரு பக்கம் சாமானிய ஏழை நடுத்தர குடும்பங்களுக்காக பார்த்து பார்த்து பல திட்டங்களை ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடியிலிருந்து நிறைவேற்றிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அவங்களை நடுத்தரில் நிற்க வைக்கிற திட்டங்களையும் சட்டங்களையும் ஒன்றிய பாஜக அரசு அடுத்தடுத்து கொண்டு வராங்க. மிடில் கிளாஸ் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஹோட்டல்ல இருந்து டூ வீலர் வாகனத்தை பழுது பார்க்கறதுக்கு வர எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ட பில்லை வாங்கி பார்த்தா கூடுதலாக ஒரு தொகை இருக்கும், அது ஜிஎஸ்டி தொகை. அதை பார்த்துட்டு மக்கள் என்ன கேட்கிறாங்க? கார்பரேட்டுகளுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி பண்றாங்க, ஆனா எங்க மேல கொஞ்சம் கூட கருணை கிடையாதான்னு புலம்புறாங்க. இப்படி மக்கள் சொல்றாங்கன்னு மீடியாவில் நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்கள்ட்ட கேட்டா அந்த அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹோட்டலில் ஏன் சாப்பிட்றாங்க, வீட்டிலே சாப்பிட வேண்டியது தானே, ஜிஎஸ்டி வரி எதுவும் இல்லையேன்னு திமிரா பதில் சொல்றாங்க. போற போக்க பார்த்தா மக்கள் இப்பெல்லாம் நிறையா செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இனிமேல் செல்ஃபி எடுக்க இவங்க ஜிஎஸ்டி போட்டாலும் போடுவாங்க. மாநில முதலமைச்சராக இருந்தபோது ஜிஎஸ்டியை கடுமையாக எதிர்த்தவர் தான் மோடி அவர்கள். இதை அமல்படுத்துறது சாத்தியமே இல்லை, என் என் பிணத்தின் மீது தான் ஜிஎஸ்டியை அமல்படுத்த முடியும்னு கர்ஜித்தாரு. யாரு? மோடி, குஜராத்தில் முதலமைச்சர் இருந்தப்போ. ஆனா பிரதமர் ஆனதும் என்ன சொல்றாரு? ஜிஎஸ்டி வரி என்பது பொருளாதார சுதந்திரம்னு சொல்றாரு. ஜிஎஸ்டியில் கிடைக்கிற மொத்த வருவாயில அறுபத்தி நாலு சதவீதம் அடித்தட்டு மக்கள் கிட்ட இருந்தோம், முப்பத்தி மூணு சதவீதம் நடுத்தர மக்கள் கிட்ட இருந்தும் வசூல் பண்ணப்படுது. வெறும் மூன்று சதவீதம் தான் பெரும் பணக்காரர்கிட்ட இருந்து கிடைக்குது. பிரதமர் மோடி சொன்னது மாதிரி ஜிஎஸ்டி யாருக்கு பொருளாதார சுதந்திரமாக இருக்காருன்னா அவருடைய நண்பர்களான கார்பரேட்டுகளுக்கு மட்டும்தான். இப்படி நாம மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்த்து கொண்டிருந்தா பழனிசாமி பத்தாண்டுகள் முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் மொத்தமா பாஜக கிட்ட அடகு வச்சாரு. அதனாலதான் அதிமுக அடிமை ஆட்சின்னு அவருடைய ஆட்சியை நாம் விமர்சிச்சோம். எடுத்துக்காட்டா சில நிகழ்வுகளை மட்டும் சொல்லணும்னா, சிறுபான்மையினருக்கு எதிரான சிஏ சட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போட்டது அதிமுக. நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டது மட்டும் இல்லாம இந்த சட்டத்தால எந்த முஸ்லீம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சட்டமன்றத்திலே ஆணவமாக கேட்டவர் தான் பழனிசாமி.
அது மட்டுமல்ல, இதே வட சென்னையில் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தின நான் உட்பட மரியாதைக்குரிய ப சிதம்பரம், தோழர் பாலகிருஷ்ணன், சகோதரர் திருமாவளவன், பேராசிரியர் ஜவஹர்லா, தம்பி உதயநிதின்னு எட்டாயிரம் பேர் மேல எஃப்ஐஆர் போட்டதுதான் பழனிசாமி ஆட்சி. பெண்கள் குழந்தைகள் பார்க்காம கூட எல்லார் மேலையும் லத்தி சார்ஜ் பண்ணி அதை ரசிச்சார பழனிசாமி. ரெண்டாவது எடுத்துக்காட்டு மூன்று வேளாண் சட்டங்கள். இதையும் ஆதரிச்சு துரோகம் பண்ண புண்ணியவான் தான் இந்த பழனிசாமி. பாஜகவுக்கு விசுவாச காற்று வேகத்தில் இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த சட்டம் வந்தால் நம்ம விவசாயிகள் உத்தரப்பிரதேசம் போய் வியாபாரம் பண்ணலாம், இதை எதிர்க்கிறவங்க விவசாயிகள் இல்ல புரோக்கர்கள்னு விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசினாரு இந்த புரோக்கர் பழனிசாமி. இது மட்டுமல்ல, ஐயன் திருவள்ளுவர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்னு தமிழ்நாடு பெரிதும் மதித்து போற்றும் ஆளுமைகள் மேல பாஜக காவி சாயம் பூசினதை கைகட்டி வாய்ப்புத்தி வேடிக்கை பார்த்தார். இவ்வளவு ஏன், தன்னுடைய சொந்த கட்சி தலைவர் சொந்த கட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாஜக காவி சாயம் பூசினதையே கண்டுக்காம இருந்தவர் தான் பழனிசாமி. அவர் தான் இந்த தேர்தலில் பாஜகவோட உத்தரவுப்படி பி டீமா நிற்கிறார். இது கூட அவரோட சொந்த முடிவில்லை, பாஜக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட். இவர் நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடிக்கிறாரு. பழனிசாமி வேஷமெல்லாம் மக்கள்கிட்ட எப்பவுமே எடுபட போவதில்லை. இந்த தேர்தலை இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்க இந்தியா முழுக்க எல்லா மாநில மக்களும் தயாராகிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க நான் தேர்தல் சுற்றுப்பயணம் போயிட்டு சென்னை வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் பொதுமக்கள், இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் தர ஆதரவு பிரமிக்க வைக்குது. சென்னையும் திருவள்ளூரையும் பத்தாண்டு கால ஆட்சியில பாஜகவும் அதிமுகவும் முழுசா புறக்கணிச்சாங்க. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் நீங்க அவங்க ரெண்டு பேரையும் மொத்தமாக ஒதுக்கி திமுக கூட்டணிக்கு முழு வெற்றியை தந்தீங்க. அது இந்த தேர்தலையும் தொடரணும். சென்னையும் திருவள்ளூரும் வளர காரணம் திமுக ஆட்சி. இந்த பகுதியை எப்பவும் கண்டுகொள்ளாத ஆட்சி அதிமுக பாஜக ஆட்சி. இதை மனசுல வச்சு இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெற வைக்கணும். திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு கை சின்னத்திலையும், வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலையும் நீங்க எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள ஒருவனா, உங்களுக்காகவே உழைத்த தலைவர் கலைஞருடைய மகனா கேட்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே. கொஞ்சம் சத்தமா, நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே. நன்றி, வணக்கம்.